ஜப்பானில் இன்று ஒரே நாளில் முப்பது தடவை பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ஜப்பானின் மேற்கு பகுதியில் இன்று பிற்பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் ஐந்து புள்ளி ஐந்து ரிக்டர் அளவு முதல் ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் அளவு வரை பல்வேறு பகுதிகளில் பயங்கர நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளதாக ஜப்பான் நிலநடுக்கவியல் மையம் தெரிவித்துள்ளது. இன்று அடுத்தடுத்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டதை அடுத்து கடற்கரையோர நகரங்களுக்கு அதிக சுனாமி எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயங்கர நிலநடுக்கத்தால் வீடுகள் மற்றும் அலுவலகங்கள் குலுங்கியதால் மக்கள் அச்சத்துடன் வீட்டை விட்டு வெளியேறினர். ஜப்பான் தலைநகர் டோக்கியோ உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நகரங்களில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. ஹோன்ஷு அருகே சுமார் பதினைந்து கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இஷிகாவா, நிகாடா, டொயாமா மற்றும் யமகாடா பகுதியில் கடலில் ஐந்து மீட்டர் உயரத்துக்கு அலைகள் எழும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுனாமி எச்சரிக்கையை தொடர்ந்து கடலோர பகுதிகளில் உள்ள மக்கள் வெளியேற ஜப்பான் அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இருப்பினும் அடுத்தடுத்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் மற்றும் உயிரிழப்புகள் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் செவன்டீன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.